ஓம் நம சிவாய.
உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ அன்னை மீனாட்சி அம்பாளுடைய திருவடிகளையும் சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய வாராகி. அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள்காரகன், தொழில்காரகன், இன்னும் சொல்லப்போனால் கர்மகாரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனி தான் காரணமாக இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல் ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போது எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்ன தான் சனி பகவான்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்குது. பிரபஞ்சம் எப்படி சுற்றணும், என்றைக்கு எந்த இடத்துல நிற்கணும், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், என்றைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாளில். ஏழைகள் பணக்காரனாவதும் பணக்காரன் பிச்சைக்காரனாவதும் தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேலும் வளர்ந்து போகிறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்களில் அப்பா இருப்பார், அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜில் இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்து தான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதே போல் ஒரு அந்த ஒரு நல்ல நல்ல ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோடைய சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில் கூட ஏற்ற இறக்கங்கள் அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும் எடுத்த முயற்சிகளில் தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்கள், ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிருவான். சில பேர் அதை நினச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்போல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ அப்போ எல்லாம் தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்போ எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ம வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில் இருக்கிறார். அவர் எங்கே இருந்தாலும் சரிதான், கும்பத்தில் இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்தில் இருந்தாலும் வக்ரமாறார். திருக்கணிதமும் ஒன்று தான், அதே சமயத்தில் வாக்கியமும் ஒன்று தான். அப்போ இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு ஒரு இருபது நாள் கேப்பில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. sani vakram. அப்போ இவ்வளோ தூரம் அந்த காரகத்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது இப்போ நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம். இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க, ரொம்ப அலங்காரமாக நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகாக பேசுகிறாங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்போ யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போது சனி பகவான் வக்ரமே அடையலை. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே யுத்தம் அதிகரிச்சுனே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு, இப்போ அமெரிக்கா வேறு தலையிடுது, இதில் சீனாவும் உள்ளே வரும் போல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய மா அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்போ இந்த சனி பகவான் என்ன தான் செய்ய போகிறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் அப்படி வச்சுப்போம். நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் சொல்கிறாங்க, அது நூற்றி நாற்பதாக கூட நம்ம வச்சுப்போம். சரியா? அப்போது ஜூலை பதிமூணுலேருந்து நவ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் பாருங்கள். வக்ரம் பெற்ற சனி பகவானால் நார்மலான ஒரு மனுஷ மனுஷனுக்கு மனிதனுடைய வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க போகுது. ஒருத்தர் வந்து வருமானத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறார், இல்லை வேலை கிடைக்கல, நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை ஒரு நல்லா வந்துக்கிட்டு இருந்த வருமானம் கட்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல வருமானம், ரெகுலர் இன்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஹாப்பியாக ஓடுது, வண்டி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதை டிஸ்டர்ப் பண்ணும். அப்போது ஏற்ற இறக்கங்களுக்கு மாறுதல்களுக்கு ஒரு ஆரம்பமாகத்தான் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தை நாம் பார்க்க வேண்டும். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம் இந்த ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரையிலுமே கூட சனி பகவானுடைய வக்ர காலம் விருச்சக ராசிக்கு நல்ல ஒரு யோகமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, விருச்சக ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் அஞ்சு ஒன்பதாக இருக்கக்கூடிய சனி பகவான் பொதுவாக திரிகோணத்தில் அல்லது கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இருந்தாருன்னா அது வந்து டேஞ்சர். இரண்டாம் இடத்துல கூட இருந்துடலாம், அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்துடலாம். கேந்திரங்களில் அல்லது திரிகோணங்களில் அமரக்கூடிய சனி பகவான் அந்த ராசி அல்லது அந்த லக்னத்திற்கு ஒரு அவயோகியாக அமைந்து விடுவார். அப்போ என்ன அர்த்தமாதுங்க? திரிகோணத்தில் நிற்கக்கூடிய சனி பகவான் ஆனால் இங்கே வந்து விருச்சகத்துக்கு யோகமாக மாறி விடுகிறார். நான் நல்லா உதாரணத்தோடு சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன். விருச்சக ராசியை பொறுத்த வரையில் இந்த மார்ச் மாதத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் இருந்து வருகிறது. இந்த மார்ச் மாதத்துக்கு முன்பு வரை குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய கசப்பான நிகழ்ச்சி நடந்திருக்கும். குடும்பத்தில் ஒரு கசப்பான மன வருத்தம் ஏற்பட்டிருக்கும், அல்லது ஒரு சில பிரிவுகள், ஒரு நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும், இழப்புகள்.
குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவு, மனக்கசப்பு, பிரிவுகள், இதெல்லாம் விருச்சக ராசிக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கும். அப்படி குடும்பம் சிறப்பாக இருந்துடுத்துனா ஏதேனும் ஒரு அசட்டு, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஒரு மிஸ் பண்ணுறது, ஏமாறுவது, அல்லது அது சார்ந்த வம்பு வழக்கு. அப்படி குடும்பமும் சிறப்பாக இருக்குது, சொத்து பத்துக்களும் ஒன்றும் ஜாக்கிரதையாக இருக்குன்னா உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலையும் சிறப்பாக இருக்குது அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்களில் தொழிலில் ஏமாற்றங்கள். அப்போ இந்த பத்தாம் பாவம் கர்மஸ்தானம் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. காரணம் அங்கே இருக்கக்கூடிய ketu. இது எப்படி சொல்கிறீங்க சாமி, கரெக்டாக சொல்கிறீங்களே, கூட நின்று பார்த்தா மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னா நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க. நம்ம முன்னோர்கள் ரிஷிகள் சொல்லி கொடுத்தது தான், அந்த ஜாதகத்தை வச்சு தான் நாம் சொல்கிறோம். இது ஏன் நம்ம இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறோம்னா, விருச்சக ராசிக்கு மார்ச் மாதத்துக்கு முன்பாக அல்லது மார்ச் மாதத்தை வரையிலுமே கூட ஏதேனும் ஒரு மிகப்பெரிய மனக்கசப்பு, மன வருத்தம் அல்லது ஒரு ஏமாற்றம் அல்லது ஏதேனும் ஒரு இழப்பு, பிரிவுகள் இருந்திருக்கும். எதை வச்சு சொல்கிறோம்? பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ketu, அந்த rahu கேதுக்கு கேதுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பன்னெண்டாக இருக்கக்கூடிய சனி பகவான். இப்போ புரியுதுங்களா? ரெண்டாவது எல்லாத்துக்கும் மேலே விருச்சக ராசிக்கு எட்டாம் இடத்தில் guru பகவான் மறைவு. அப்போ எட்டில் போய் guru மறைஞ்சாலே, சுபர் மறைஞ்சாலே அசுபர்களுக்கு கொண்டாட்டம். தேவர்கள் கீழே தலை குனிஞ்சாக்கா அரக்கர்கள் தலை நிமிர்ந்து சிரிக்க போகிறாங்க, அப்படிதானே? அப்போ guru எட்டாம் இடத்துல மறைஞ்சதுனால் விருச்சக ராசிக்கு அடுத்தடுத்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தான். அப்போ இப்பேற்பட்ட கடுமையான சூழ்நிலையிலிருந்து, ஆனால் இப்போ இந்த ஜூன் மாதம், மே மாதம் ஜூன் மாதமும் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கும். அந்த மனக்கசப்புகள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டுருப்பீங்க. அதுக்காக நிறைய யுத்தம் நடத்தி அதை ஜெயிக்கவும் செஞ்சுருப்பீங்க, வெற்றி பெறவும் செஞ்சுருப்பீங்க, பாதிப்புகள் இல்லாமல் வெளியில் வந்திருப்பீங்க. புரியுதுங்களா? அந்த பிரச்சனையிலேருந்து பாதிப்படையாமல் வெளியில் வந்திருப்பீங்க. குறிப்பாக தொழில் போட்டி, தொழில் எதிரிகள், அப்படின்னா குடும்ப எதிரிகள், அதான் எதிரிகளுடைய தொந்தரவு, ketu எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அப்போ இந்த மாதிரி எதிரிகளுடைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஜெயிச்சு வரக்கூடிய காலம்.
எத்தனையோ தொழில் அமைப்புகளில், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துங்களில், தொழில் பண்ணுற இடங்களில் எவ்வளவோ எதிரிகளுடைய தடைகள். ஒரு சில இடங்களில் அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி மும்பையில் ஒரு பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, பெரிய ஸ்டார் கேட்டகரியில் இருக்கிறாங்க. நிறைய உலக நாடுகள் முழுவதும் அவங்க வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த கார்ப்பரேட் நிறுவனத்தில் ஒரு சில பிரச்சனை, அரசாங்கத்துக்கும் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை. அப்போ இதனால் வந்த தொந்தரவு நம்ம பதிவை பார்த்துருக்காங்க. சாமி நீங்கள் அப்படியே சொல்கிறீங்க சாமி, இவர் the very correct, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது, ரொம்ப எனக்கு வந்து சஸ்பென்ஸாக இருந்தது, எப்படி நீங்கள் சாமி இப்படி சொன்னாருன்னு ஆச்சரியப்பட்டு போனாங்க. அப்புறம் அந்த விருச்சக ராசி அன்பர்கள் நம்மளை அழைப்பு கொடுத்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ஏறக்குறைய நாம் அங்கே ஒரு ஏழு நாட்கள் தங்கியிருந்து அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே வழி காமிச்சிட்டு வந்தோம். இன்னும் கீப் இன் டச்சுங்கிற மாதிரி நம்மக்கிட்ட அங்கே தொடர்பிலே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஹோ பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி மும்பையில். அப்போ இந்த மே மாதம் ஜூன் மாதம் விருச்சக ராசி என்பர்களே நீங்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளில் இருந்திருப்பீங்கன்றத சொல்லிட்டேன். அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஜெயிச்சு வெளியில், மனசளவில் ஜெயிச்சு வெளியில் வந்துட்டுருப்பீங்க. மனசளவில் ஜெயிச்சு வெளியில் வந்துட்டுருப்பீங்க. ஒரு சில விருச்சக ராசி என்பர்கள் எந்த சேதாரமும் இல்லாமல் எந்த சேதாரமும் இல்லாமல் வெளியில் பிரச்சனையை விட்டு வெளியில் வந்திருக்கலாம். ரொம்ப கடுமையான jathagam, குறைவான ஜாதக அமைப்பு உடையவங்க மட்டும்தான் இன்னும் அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கூட இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் வறுமையானால் இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான காலமாக அமைகிறது எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ அற்புதமான கால நேரம். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ரம் ராசிக்கு எட்டாம் இடத்துல, சாரி சா ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் அமையக்கூடிய சனி பகவானுடைய வக்ரம் அற்புதமாக அமையப்போகுது. சனி குரு தொடர்பு ஏற்பட போகுது. நிச்சயமாக விருச்சக ராசி அன்பர்களே, இந்த சனி குரு தொடர்பு உங்களை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்ந்த நிலையில கொண்டு உட்கார வைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் வேணால் பாருங்கள் விருச்சக ராசி அன்பர்களே, நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீங்கள் ஜெயிச்சு ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம், ஒரு கடன் அடைக்கலாம், இழந்த சொத்தை ஏதேனும் மீட்கலாம், அல்லது தொழிலில் சிறப்பாக அமையலாம், மீண்டு எழுந்து வரலாம். அப்போது ரீகேப் பண்ணக்கூடிய வகையில் அற்புதமான முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு இருக்க போகுது.
அப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சாமி, எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், நான் வெளிநாடு போகணும், எனக்கு விசா கிடைக்கணும், நீங்கள் விசா ரினிவல் ஆகணும், அது ஒரு என்கொயரி இருக்குது, அது ஒரு வம்பு வழக்கு இருக்குது, ஒரு தொழில் போட்டிகள் இருக்குது, எதிரிகளுடைய தொந்தரவு இருக்குது, செய்வினை கோளாறு இருக்குது, முன்னுக்கு வர முடியாமல் பண்ணுறாங்க செய்வினையில், இடதோஷங்கள் இருக்குது, கம்பெனி ப்ராப்ளம் இருக்குது, குடும்ப பிரச்சனை இருக்குது, திருமண லைஃப் ப்ராப்ளமாக இருக்குது, job ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு jathagam தீர்மானிக்கும், அதுதான் ஜெயிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.